இந்திய குடியுரிமை சட்டம் CAA இன்னும் 7 நாட்களுக்குள் இந்தியா முழுமைக்கும் அமலுக்கு வரும் சொல்லிட்டு ஒரு மத்திய இணையமைச்சர் பேசிய பேச்சு நேற்று தினங்களில் பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன அந்த CAA, எதற்காக இவ்வளோ ஆர்வப்படுறாங்க, அதில் யார் பாதிக்கப்படுறா? இப்போ இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அப்போ எதற்கு ஆதரிச்சாரு, இப்போ ஏன் அந்தர் பெல்ட் அடிக்கிறாரு அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஸ்டாலின் அவர்கள் அப்போதையும் எதிர்த்தார், இப்போவும் எதிர்க்கிறார். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அரசு வந்து நயவஞ்சக அரசுன்னு சொல்லி எடப்பாடி அவர்களுக்கு சொல்வதற்கு தார்மீக உரிமை இருக்கிறதா? இப்படி பல கோணங்களில் அரசியல் விவாதத்தில் பெரிய அளவில் பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. அப்போது ஆதரித்த எடப்பாடி இப்போ என்னத்துக்கு தாங்குறாரு அப்படின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுப்பப்படுது. நம்மளும் அந்த கேள்வி எழுப்புறோம். ஏன்னா நாடாளுமன்றத்தில் ஆதரித்து அது வாக்கு செலுத்துறது அதிமுக எம்பிக்கள். இப்போ திமுக இருக்கக்கூடிய திமுக அப்போதையே 2 கோடி கையெழுத்து இயக்கம் பெற்று அங்கே இருக்கக்கூடிய ஜனாதிபதியிடம் ஒப்படைச்சது. இப்போவும் அதாவது CAA சட்டத்தை காலூன்ற விடமாட்டோம் சொல்லி ஒரு ட்விட் ஒன்று போட்டிருக்கிறார். அதற்கு நிறைய எதிர்வினைகளும் மாற்றப்பட்டிருக்கிறது. என்ன நடக்க போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போன்ற முக்கியமான இஷ்யூக்களும் யார் யாரெல்லாம் இந்த சட்டத்தால் பாதிக்கப்பட போகிறாங்க அப்படின்ற பல விஷயங்களும் என்னால் உங்ககிட்ட ஒரு வீடியோ வாயிலாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். முதல்ல இந்த இந்திய குடியுரிமை சட்டம் CAA அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு பிற நாட்டுகளிலிருந்து இந்தியாவை நோக்கி படையெடுத்து அகதிகளாக வரக்கூடியவர்களுக்கு இந்திய குடியுரிமை சட்டம். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னா நான் ஒரு இந்தியன் அப்படின்னா எனக்கு ஒரு இங்கே ஒரு குடியுரிமை சட்டம் இருக்குது. ஸோ என்னால் இங்கே வந்து சுதந்திரமாக என்ன வேணால் பண்ண முடியுன்றதுக்காக தான் அந்த ஒரு குடியுரிமை சட்டம் இங்கே வந்து அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. 1955 இந்த சட்டம் திருத்தி எழுதப்பட்டது. அதுக்கு பிறகு 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட போது அங்கே தான் சிக்கலை எழும்புது. ஏன்னா தமிழகத்திலிருந்து குறிப்பாக அதிமுகவினுடைய எம்பிக்கள் அங்கே வந்து ஏறக்குறைய வாக்குகள் செலுத்தி 125 வாக்குகள் வித்தியாசத்தில் அந்த CAA சட்டம் வெற்றி பெறுகிறது. இதில் 105 பேர், அதாவது குறிப்பாக 105 பேர் வந்து இது வேணாம், இது வந்து மக்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்களும் குறிப்பாக அகதிகளாக வரக்கூடிய இலங்கை தமிழர்களுக்கும் இது வந்து அடி வாங்கும், இந்த சட்டம் வேணாம்னு சொல்லிட்டு 105 பேர்கிட்ட எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. இதில் 2014க்கு முன், அதாவது மோடி அரசு பதவியேற்பதற்கு முன் வரைக்கும் இந்த சட்டத்தினால யார் யார் பயன்படுறாங்க அப்படின்னா இந்தியாவை நோக்கி படையெடுக்கக்கூடிய, அதாவது அகதிகளாக, ஒரு இந்துக்களாக, கிறிஸ்தவர்களாக, இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய அத்தனை சிறுபான்மையின மக்களும் வந்து அடிமைப்படுத்தி முடியலை, நான் இங்கே நாட்டை விட்டு வெளியேறேன்னு சொல்லி வெளியே வரவங்க யாருன்னா மொத்தம் 3 நாடுகளுக்கு இந்த சட்டம் வந்து ஒரு குறிப்பாக ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது இந்தியாவில். பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் இந்த 3 நாடுகளை வரக்கூடிய இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள், ஜைனர்கள், பார்சி, கிறிஸ்தவ மக்கள், இந்த இயக்கத்தை சார்ந்த இந்த இந்த மதத்தை சார்ந்த மக்கள் அனைவரும் இந்த இந்திய குடியுரிமை சட்டத்தால் பயன்பெற்று கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. ஆக மோடி அரசு இப்போ என்ன பண்ணுதா, திருத்தி எழுதி 2019ஆம் ஆண்டு இந்த சட்டத்தை மாற்றி அமைக்குது. 2014ஆம் ஆண்டு வரைக்கும் வரக்கூடிய அத்தனை இஸ்லாமியர்கள் வரைக்கும் அந்த சட்டம் வந்து இந்தியாவில் குடியுரிமை வழங்கலாம் அவர்களுக்கு அப்படின்னு சொல்லி இருந்தது. ஆனால் 2014க்கு பிறகு மோடியினுடைய ஆட்சிக்கு பிறகு இந்த சட்டம் எதற்காக இவ்வளோ ஒரு பூகம்பரமாக வெடிக்க ஆரம்பிக்குது அப்படின்னா, குறிப்பாக இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் இங்கே இடமில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்தினால தான் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் ஒரு பூகம்பம் வெடிச்சிருக்கிறது. அதை வந்து சாத்தனு தாகுன்னு சொல்லக்கூடிய மத்திய இணையமைச்சராக இருக்கக்கூடிய சாத்தனூர் தாகு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இணையமைச்சர் 7 நாட்களுக்குள்ள இந்தியா முழுமைக்கும் ஒட்டுமொத்த நாடு முழுமைக்கும் இந்த குடியுரிமை சட்ட திருத்தம், அதாவது CAA இந்த சட்டம் வந்து முழுமைக்கு அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல மேற்கு வங்கத்தில் அப்படின்னாங்க. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி ரொம்ப விடாப்பிடியாக சொல்லிட்டாங்க, இந்த சட்டத்தை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இந்த சட்டத்தினால பெரிய அளவில் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் சிறுபான்மையின மக்கள். இந்த சிறுபான்மையினருக்காக ஏன் இந்த சிறுபான்மையினர் முதல்ல மோடி அரசு இவ்வளோ வஞ்சிக்கணும், என்ன அவங்களுக்கு மேலே இவ்வளோ வெறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே சிறுபான்மையினோட ஓட்டோ இல்லை என்ன ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறாங்க அப்படின்னா ஓட்டை முன்னிறுத்தி தான் அரசியல் கட்சியை செய்வாங்க. இப்போது திமுக அதிமுக தமிழ்நாட்டில் இரு வகையான கட்சிகள் இருக்குது. இந்த இரு வகையான கட்சிகளுக்குமே சிறுபான்மையினர் மாற்றி மாற்றி, அதாவது தங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஏன்னா இந்து நாடாக இருக்கக்கூடிய இந்த நாட்டில் சிறுபான்மையின் மக்கள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதிகளிலுமே எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த அரசு எங்களுக்கு சேஃபாக அரசு கொடுக்குதோ ஆட்சி நடத்துதோ அவங்களுக்கு நாங்கள் ஓட்டு செலுத்துன்னு சொல்லி இப்போது திமுக பக்கம் ஒட்டுமொத்த சிறுபான்மையின வாக்குகளும் மாறி இருக்கிறது. ஏன் அப்படின்னா அதிமுக தரப்புல அதிமுக அதாவது ஆட்சி காலத்தில் 10 ஆண்டுகள் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது சொம்பு தூக்கிய எடப்பாடி அவர்கள், இப்போ நம்ம ரொம்ப கடுமை விமர்சனம் ஆகணும், எடப்பாடி அவர்களை விடவே கூடாது. ஏன்னா அன்னைக்கு அன்வர் ராஜா அவர்களுடைய கட்சி சார்ந்த அன்வர் ராஜா அவர்களே என்ன பண்றாங்க, எழுந்து நின்று வேணாம் அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர் யாராவது பாதிச்சாங்களா இந்த CAA சட்டத்தால, இந்திய குடியுரிமை சட்டத்தால இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் குறிப்பா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய சட்டம் யாராவது பாதிச்சாங்களா, அப்புறம் நாங்கள் ஓட்டு போட நீங்கள் எது கத்துறீங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவரை பார்த்து அவ்வளோ இது வந்து கோபமாக பேசியிருக்கிறார். அன்னைக்கு இவங்க ஆதரிக்காமல் இருந்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த பிரச்சனை அங்கே நிறைவேற்றப்படாமல், ஆனால் அது அதிக எதிர்ப்பு வாக்குகள் பெற்று நிறைவேற்றப்படாமல் முடிஞ்சிருக்கும். இந்த துரோகி எடப்பாடி அவங்க கட்சி சம்பந்தப்பட்ட ஆட்களுக்கு மட்டும் பண்ணலை, குறிப்பாக தமிழக மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் கிறிஸ்தவ மக்களுக்கும் குறிப்பாக இலங்கை தமிழ் மக்களுக்கும் இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையை, ஒரு அநீதியை இழைக்கக்கூடிய ஆட்சியை தான் இந்த எடப்பாடி பழனிசாமி செஞ்சிருக்கிறார். இப்போ நம்ம எதுக்காக இவ்வளோ கடுமை விமர்சிக்கிறோம் அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் இதை மட்டும் வரவேற்கல, இந்த CAA சட்டத்தை மட்டும் வரவேற்கல, குறிப்பாக என்னென்ன சட்டத்துக்கு ஆதரிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா CAA, வேளாண் சட்டம், அப்புறம் காவேரி அந்த நதிநீர் சட்டம், நீட்டு, 8 வழி சாலை, இப்படி மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய அத்தனை திட்டங்களுக்கும் சிவப்பு கம்பளம் போட்டு விரித்து வரவேற்றது இந்த எடப்பாடி பழனிசாமி, இந்த பச்சோந்தி எடப்பாடி பழனிசாமி, இந்த துரோகி எடப்பாடி பழனிசாமி. ஏன்னா தமிழ்நாடு மக்களுக்கு என்ன வேணும்? நம்ம எகென்ஸ்ட் மோடி, இன்னமும் எகென்ஸ்ட் மோடி தான். ஏன்னா இந்து சம்மந்தப்பட்ட மத சம்மந்தப்பட்ட கட்சிகளுக்கு எகென்ஸ்டாக இருக்கக்கூடிய சமூக நீதி பேசக்கூடிய ஆட்சியில் இன்னைக்கு நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். எடப்பாடி தரப்பில் வாழ்ந்த அந்த ஆட்சியுமே அதிமுக ஆட்சியுமே சமூக நீதியை பேசக்கூடிய ஆட்சி, திமுக ஆட்சியுமே சமூக நீதியை பேசக்கூடிய ஆட்சி. இன்னைக்கு ஆனால் சமூக நீதி செத்து போச்சு. வெறும் ஓட்டு அரசியலுக்காக எடப்பாடி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக இது பேர்பட்ட வேலைகளை செய்கிறார். அவர் திமுக நான் கேட்குறேன், உங்களுக்கு என்ன அருகதை இருக்குது திமுக விமர்சிக்க? திமுக தப்பு பண்ணியிருக்குன்னா அன்றைய தினத்தில் எதிர்த்து 2 கோடி வாக்குகளை ஜனாதிபதி கிட்ட உங்கள் கையெழுத்து பெற்று கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது திமுக பார்த்து விமர்சிக்க? நான் கேட்குறேன். இதுக்காக திமுக சொம்பு 200 ரூபா சொம்புன்னு என்ன வேணா சொல்லிட்டு அதை பற்றி I don't care. ஏன்னா இப்பேற்பட்ட சட்டத்தை ஆதரித்த எடப்பாடி என்ன பண்ணலாம்? முதல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க. இப்பேற்பட்ட சட்டத்தை இங்கே இஸ்லாமியர்களுக்கு இடமில்லை, குறிப்பாக இலங்கை தமிழர்களுக்கு இடமில்லை. ஏன் இலங்கை தமிழர்களும் இஸ்லாமியர் என்ன பண்ணாங்க இந்த நாட்டில்? உங்களுக்கு ஏதாவது பண்ணாங்களா? பேர்பட்ட எடப்பாடி அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள், அதிமுகவினுடைய எம்பிக்கள் என்ன பண்ணுறாங்க? அங்கே இருக்கக்கூடிய தொடர்ந்து இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவ மக்களையும் இலங்கை வாழ் தமிழர்களையும் இன்னும் ஏனைய அகதிகளாக இந்தியாவை நோக்கி படையெடுத்து வரக்கூடிய மக்களையும் இந்த அரசு வஞ்சிக்கிறதா அப்படின்னா, குறிப்பாக மத்திய ஒன்றிய பாஜக அரசு வஞ்சிக்கிறது. ஏன்னா அவர்களை பொறுத்தளவு இந்த நாடு இந்து ராஜ்யமாக மாறணும், இந்து ராஷ்டிரியமாக மாறணும், இந்து மதத்துவமாக மாறணும், இந்துத்துவ நாடாக மாறணுமே தவிர இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களோ பிற நாட்டு மதத்தை சார்ந்தவர்களோ இங்கே உள்ள வருவதற்கு அனுமதி இல்லை. ஆக மொத்தம் போக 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 நம்மளுடைய அதாவது சொந்த நாட்டு மக்களுடைய குரல் ஒடுக்கப்படும். ஏன்னா எடப்பாடி போன்றவர்களுடைய தலைமையில் இந்த நாடு இருந்தது அப்படின்னா இந்த நேரம் CAA தமிழ்நாட்டுக்குள்ளேயும் அமல்படுத்தப்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா ஈஸியாக சொல்கிறாரு, அப்போ நாங்கள் கூட்டணி இருந்ததுனால கூட்டணி நெருக்கடினால ஒத்துக்கிட்டோம், இப்போ ஏன் எதிர்க்கிறீங்க நீங்கள்? அது அப்பெல்லாம் கூட்டணி கட்சியில் தான் இருந்தீங்க. ஆனால் எதிர்க்க வேண்டிய சூழ்நிலை வரும்போது என்ன நமக்கு தேவை, நம்ம நாட்டு மக்களுக்கு தேவைன்னு நீங்கள் தலைமையில் இருக்கும்பொழுது அதை யோசிக்கணும், சிந்திக்கணும். அதை நீங்கள் பண்ண மறுத்தீங்க. இப்போதைக்கு அந்த CAA சட்டம் அமல்படுத்த தயாராக கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் துளியும் அதை வந்து கால் வைக்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் ஐயா மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று தினத்தில் ஒரு ட்வீட் பதிவு போட்டிருக்கிறார். அது வந்து என்னென்னா, சில மானுட அதாவது எப்படி சொல்றது, அடிமைகளாக நிறைவேற்றப்பட்ட அடிமைகள் யாரை குறிப்பார் அப்படின்னா உதயநிதி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான நடந்த அதிமுகவை தான். அதனால ஒட்டுமொத்த அதிமுகவையுமே நான் குறை சொல்ல விரும்பலை. ஏன்னா அதுலேயும் எதிர்த்தவர்கள் இருக்காங்க, வேணாம் சிறுபான்மையின் ஓட்டு அடி வாங்கும், தப்பு பண்றீங்கன்னு சொன்னப்போ கூட அவர்களை அதாவது மூஞ்சி காட்டி பேசியதாகலாம் நிறைய தகவல்கள் படிக்க முடியுது. இப்படி அன்றைக்கு ஆதரித்த எடப்பாடி இன்னைக்கு ஏன் எதிர்க்கிறார் அப்படின்னா ஓட்டு அரசியல். நாங்கள் சிறுபான்மையினர் காவலர்னு சொல்லிக்கிறீங்க, எப்படி சிறுபான்மை காவலர்னு சொல்றீங்க எனக்கு தெரியல. எந்த முகத்தை வைத்து நீங்கள் சிறுபான்மை மக்கள் மத்தியில் நீங்கள் ஓட்டுக்கு கேட்பீங்க? திமுக துரோகம் செஞ்சிச்சு அப்படின்னு சொல்றீங்க. திமுக செய்த துரோகத்தை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் உங்களை போல NIA, CAA, இப்படி காவிரி நதிநீர் பிரச்சனை, நீட்டு, 8 வழிச்சாலை, இப்படி தொடர்ந்து உங்களுடைய ஆதரிப்பு குற்றம் சொல்லி அடுக்கிக்கிட்டே போலாமே. திமுக தரப்புலேருந்து இன்றளவும் எதிர்க்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பாறையை வந்து நட்பு இருந்தாலும் வெளிப்படையாக வந்து எதிர்க்கிறாங்க. உள்ளுக்குள்ள நட்பு இருந்தாலும் வெளிப்படையாக எதிர்க்க செய்கிறாங்க. ஏன்னா மக்களுக்கு அது தேவையில்லை. இஸ்லாமிய மக்கள் அடிபடுறாங்க. ஒரு பிறகு 2014 கொண்டு வந்த அந்த சட்டத்திற்கு இஸ்லாமியர்களுக்கு இடமில்லை அப்படிங்கும்போது உங்களுடைய தலைமையில் நடக்கப்பட்ட அதிமுக அணி என்ன பண்ணுது? ஆதரிக்குது.
உங்களுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் நின்று ஜெயிக்கலை, அது வேறு விஷயம். அதனால் உங்களுக்கு அந்த வழி தெரிஞ்சிருக்காது. நின்று ஜெயிச்சிருந்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் குறிப்பாக அதிமுக பக்கம் சாய்வது உண்மை. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான கட்சி அதிமுக கட்சி, அதுக்காக நம்பி ஓட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பல முயற்சிகளில் அவங்க ஓட்டு போட்டு உங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஆனால் நீங்கள் அவங்களுக்கு செய்த அந்த துரோகம் இருக்குல்ல, அது ஒருபோதும் மக்கள் எண்ணி பார்த்து கொண்டே இருப்பார்கள், மறக்க மாட்டார்கள். 2024 வரக்கூடிய தேர்தலில், இந்த ஏப்ரல் மேல தேர்தல் வரக்கூடியதுக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியில் இருந்தால் ஒரு மாதிரியும், ஆட்சியில் இல்லை எதிர்கட்சியாக இருந்தால் ஒரு மாதிரியும் ஸ்டாலின் செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். நீங்கள் கூட்டணியில் இருந்தால் ஒரு மாதிரியும், கூட்டணியில் இல்லாமல் இருந்தால் ஒரு மாதிரியும் எடப்பாடி செய்கிறதுக்கு எப்படி பேர் அப்படின்றத உங்ககிட்ட விட்டுறேன். இந்த CAA சட்டம் அமலுக்கு வந்தால் இஸ்லாமிய, கிறிஸ்தவ, குறிப்பாக இலங்கை வாழ் தமிழர்களுக்கும் இங்கே இடமில்லாமல் போகலாம். போவதற்கான வேலைகளை இந்த மத்திய பாஜக அரசு ரொம்ப மும்முரமாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப விழித்து கொள்ளக்கூடிய நேரங்களுக்கு நம்ம வந்திருக்கிறோம். 2024 ஒரு தக்க பதிலடியை இந்த பாஜக அரசுக்கு, இந்துத்துவாக இந்த நாட்டை மாற்றுவதற்கு துடிக்கக்கூடிய இந்த பாஜக அரசுக்கு நம்ம பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடைசியாக உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். பாஜகவிற்கும் இந்த இருக்கக்கூடிய இஸ்லாமிய, கிறிஸ்தவ, இன்னும் ஏனைய நாடுகள்லேருந்து இங்கே வரக்கூடிய அப்புறம் இலங்கை வாழ் தமிழர்களுக்காக என்ன அவங்களுக்கும் இவங்களுக்கும் தொடர்பு, என்ன பிரச்சனை அப்படின்ற உங்ககிட்ட நான் ஒரு கேள்வியை கேட்குறேன். ஏன் அவர்களை அழித்தொழிக்க இவ்வளோ மும்முரமாக இந்த பாஜக அரசு துடிக்குது? எதற்காக இந்த நாடை, இந்திய நாடை இந்துத்துவாக மாற்ற இந்த பாஜக அரசு துடிக்குது அப்படின்றத பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது? அத்தனை கருத்துக்களும் கீழே வரவேற்கப்படுகிறது. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.